ஓசூரில் இன்று IMA சேர்ந்த மருத்துவர்கள் ஒருநாள் போராட்டம். இந்திய மருத்துவ சங்கம் பரிந்துரையின் பெயரில் இந்திய மருத்துவ சங்கம் ஓசூர் கிளை மருத்துவர்கள் அனைவரும் கொல்கத்தா RG car மருத்துவக் கல்லூரியில் பயின்று வந்த முதுகலை மருத்துவ மாணவியின் கொலைக்கும் அதற்கான நியாயம், நீதி வேண்டியும், அதற்காக போராடிய மருத்துவர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கும் கண்டனம் தெரிவிக்கும் நோக்குடன் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் வருகின்ற 17 ஆகஸ்ட் 24 காலை 6 மணி முதல் தொடர்ந்து 24 மணி நேரம் 18 ஆகஸ்ட் 24 காலை 6 மணி வரை கடைபிடிக்கப் போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேற்கூறிய நாளில் புறநோயாளிகள் பிரிவும் அவசரமற்ற அறுவை சிகிச்சைகளும் மருத்துவ சேவைகளும் செயல்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு தலைவர், இந்திய மருத்துவ சங்கம், ஓசூர் கிளை.
The emergency services will be carried out. So this is to let people know of the atrocities.